அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் தசாபுத்தி பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயுமே ரொம்ப முக்கியமானதுங்கிறது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் மிக துல்லியத்தன்மையை கொடுக்கும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு ஃபோன் கன்சல்டேஷன்லாம் பார்க்கலாம். நேரடியாகவும் என்ன சென்னையில் மீட் பண்ணலாம். ஸோ நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இன்றைய நாள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் மூன்றாம் திருநாள், உத்திர நட்சத்திரம், கன்னியா ராசி. அதுவுமே திருத்தியை திதி. திருத்தியை திதியில் புது விஷயங்கள்லாம் ஆரம்பிக்கிறது பெரிய சிரேஷ்டமான நல்ல பலன்கள் கொடுக்கும். எல்லாருக்குமே படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த வகையில் நம்ம ஒரு விஷயத்தை படித்தாலும் அது நமக்கு ஞானமாக மாறும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம். இன்றைய நாள் எந்த விஷயத்திலையுமே அவசரப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா சூரியன் சனி கும்பத்தில் சேர்ந்துருக்கு. பொதுவாக அது நிறைய கன்ஃபியூஷனை உண்டாக்கும், டென்ஷன் உண்டாக்கும், உடம்புல கால்சியம் சத்து குறைபாடுகள் கொடுக்கும். எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுற சான்ஸ் இருக்குது. கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது சிம்பிள் பரிகாரம் என்னென்னா, வெல்லமும் கல்லுப்பும் ரெண்டும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு போகிறது நல்லது. மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். யாருக்கு எடுத்த காரியங்களில் டப்புன்னு முடியும், ஆனால் டென்ஷனாக பேசி தான் ஒரு விஷயத்தை முடிக்கிற மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தோன்னா Magaram, ரிஷபம், Kanni. யாருக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுதே தெரியலாமல் சண்டை சச்சரவு ஏற்பட்டு லாஸ்ட்ல தான் முடியுங்கிற நிலைமை யாருக்கு இருக்கும்னா மீனம், Kadagam, விருச்சிகம். யாருக்கு இன்றைய நாள் மனசுல தைரியம் இருந்தாலும் சில விஷயங்கள் சொல்ல முடியாம தவிச்சு அதுக்கப்புறம் எப்படியாரு கீழே விழுந்தோ மேலே விழுந்தோ சொல்லி அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா தனுசு, Simmam, மேஷம் இவாளுக்கு மட்டும் அப்படி இருக்கப்படும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாத தன்மையை குறைக்க வேண்டும். மருத்துவர்களுக்கு நன்னா இருக்கும். வீட்டில் அப்பா சொல் பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். பெரிய அதிகாரிகள் யார் இருந்தாலும் சரி, அவங்களுடைய எண்ணங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சேலஞ்சஸ்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்றைய நாள் இருக்குன்னு சொல்லலாம். சிவனை வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு க்ளோரியஸ் டே. அஞ்சாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்து நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா பத்து பேர் வந்து உங்ககிட்ட பார்ப்பாங்க. நீங்கள் போய் யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றவங்க தான் உங்ககிட்ட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செயல்படுத்த முடியும். குழந்தைகள் வந்து பர்ஃபார்மன்ஸை பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவது. அதே மாதிரி அரசியல், அரசாங்கம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப சாதகமாக மாறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆளுமை திறன் மிக அதிகமாக இருக்கும். ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் பண்ணக்கூடிய நாள் மட்டும் கிடையாது, மற்றவங்களுக்கு பண்ணுற தப்பை நறுக்குன்னு சொல்லக்கூடிய நாள். And you are good at it. ரெண்டாவது, இந்த நாள் யாரெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கவர்மெண்ட்டில் இருக்கீங்களோ, வங்கிகள் இருக்கீங்களோ, முக்கியமான ஒரு மாற்றத்தை இந்த நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இஎன்டி மருத்துவர்களுக்கும் பல் டாக்டருக்கும் யோகமான நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாள் மனசில் இருக்கக்கூடிய ஆதங்கங்களை உறக்கச் சொல்லி உங்கள் காரியத்தை முடிச்சு கொள்ளக்கூடிய நாள். க்ரையிங் பேபி கெட்ஸ் மில்க். அழுகக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டுமே பால் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனசில் வர எண்ணத்தை பளிச்சுன்னு சொல்லி அந்த காரியத்தை முடித்து உங்களுக்கு சாதகமான விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாள். அது யாருக்கிட்ட வேணா இருக்கலாம், ஆனால் அந்த ஒரு விஷயம் நடக்க போகிறது, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே காரியத்தில் கண்ணா இருந்து அந்த காரியத்தை எப்படி முடிக்கணும்னு பிளான் பண்ணி உக்காந்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு இன்றைய நாள் டார்கெட் கிளியராக இருக்கும். அந்த டார்கெட்டை இன்றைய நாள் நீங்கள் மற்றவர்கள் மூலியமாகவும் நடக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய வாய் பேச்சின் மூலியமாகவும் நடக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு காரத்தை கம்மி பண்ணுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே நேர்மையாக தான் நம்ம இருக்க வேண்டும். நேர்மையாக செயல்படுவது சக்சஸை கொடுக்கும். அவசரப்படக்கூடாது. பொறுமையாக, நேர்மையாக, அழுத்தம் திருத்தமாக, நிதானமாக ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும்ங்கிறது ரொம்ப கிளியராக இருப்பீங்க. அதை அதை பார்த்து பல பேர் உங்களை பாராட்டுவாங்க. அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேற ஊருக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கும் உங்க பாஸுக்கும் சின்ன மன வருத்தம் வந்தாலும் பரவாயில்ல, அந்த காரியத்தை முடிப்பேன்னு ஒரே குறிக்கோளாக இருப்பீங்க. சில பேருக்கு மாற்றங்கள் கூடினாலும் பெரிய ஒரு அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கை தட்டலும் பாராட்டு மழையும் குவியக்கூடிய நாள். லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு சந்திரன், ரெண்டு நட்சத்திரம் சூரியன் கும்பத்தில் உட்காந்துருக்காரு. நீங்கள் என்ன பிளான் பண்ணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக நீங்கள் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாள். இந்த காரியத்தை இப்படி இப்போ வேற யாருமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு உங்களுக்கு பாராட்டு மழை குவியும். நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படும். ஒரு அப்ளிகேஷன்னால, ஒரு மெயில்னால, ஒரு முக்கியமான கம்யூனிகேஷன்னால ஏற்படும். அந்த சலசலப்பு யாருனால ஏற்பட்டதோ அவனை கண்டுபிடிச்சி இன்றைய நாள் நீங்கள் வந்து நல்ல செமத்தியாக சாப்பாடு போடுவீங்க. அதனால் அவர் வந்து இனிமேல் பிரச்சனை பண்ண மாட்டார். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை திருத்தக்கூடிய நாளாக இருக்கப்படுது. வேலையில் கெட்டிக்காரத்தனத்தை காட்டக்கூடிய அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை ஸ்டெப்பை எடுத்து வச்சீங்கன்னா பத்து ஸ்டெப் உங்கள் கூடவே நாலு பேர் வந்து நிற்பாங்க. மக்கள் படை திருடக்கூடிய நாள் இன்றைய நாள். உங்களால் அது ஏற்படும். நிறைய பேருடைய ஆதரவு கூடும், பாசம் கூடும், நினைத்தது சக்சஸ் பண்ண முடியும். ஆளுமை திறன் மிக அதிகமாக இருக்கும். மதி நுட்பம் பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாருமே பண்ண முடியும், எதை வேணால் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. மிகவும் யோகமான வெற்றிகரமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்த ரெண்டு வாரத்துக்கு டென்ஷன் இருக்கும். சூரியன் சனி புதன் ரெண்டுமே சேர்ந்துருக்கு, மூணுமே. அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலும் கொஞ்சம் ஹெவி ஸ்ட்ரெயினாக ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா படுத்து தூங்குங்க, சரியாக போயிடும். மற்றபடி ஒன்றும் கிடையாது. இந்த இந்த ஒரு நாட்களில் பொதுவாக உங்களுக்கு நிறைய பணப்புழக்கம் வரும். ஆனால் ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும். சில பேருக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கும், சில பேருக்கு டென்ஷன் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி தான் மாற்றங்கள் கொடுத்துட்ருக்கும். பட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாற்றங்கள் கூடி இருக்கக்கூடிய நாள். முடிஞ்ச அளவுக்கு க மன கணவனாக இருந்தால் மனைவி பேச்சை கேளுங்க, மனைவியாக இருந்தால் கணவன் பேச்சை கேட்பது. ஏன்னா அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கும், உண்மை இருக்கும். தாராளமாக நீங்கள் அந்த காது கொடுத்து கேட்கலாம், நம்பலாம். அதனால் நிறையா பேருடைய வாழ்க்கைன்னு இன்றைய நாள் ஒரு முடிவு மற்றவர்களால் மாற்றப்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆவுடையப்பர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாண்டர் பிரவுன் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் கேட்டுக்கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு கொண்டு வந்து ததாஸ்திர. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.